ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மத்திய அரசு தீபாவளி பரிசாக பொருட்களின் விலை குறிப்பு மற்றும் ரேஷன் அட்டைக்கு தமிழக அரசு அறிவித்துள்ள ஐயாயிரம் ரூபாய் குறித்து இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். பிரதமர் மோடி சுதந்திர தினத்தன்று நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் போது ஜிஎஸ்டி மீதான வரி குறைப்பு காரணமாக பொருட்களின் விலையானது குறையும் என அறிவித்திருந்தார். அதன்படி பொதுமக்கள் தினசரி பயன்படுத்தப்படும் hair oil, shampoo, toothpaste, soap, tooth brush, shaving cream போன்ற பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட ஜிஎஸ்டி விகிதம் பதினெட்டிலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் சந்தையில் இவற்றின் விலை குறையும். உயிர்காக்கும் மருந்துகள் மீது இனி ஜிஎஸ்டி வரி வசூலிக்கப்படாது. பேண்டேஜ் போன்ற மருத்துவ உபகரணங்களுக்கு ஐந்து சதவீத வரி வசூலிக்கப்படும். இதுவரை இத்தகைய பொருட்களுக்கு பனிரெண்டு சதவீத வரியானது வசூலிக்கப்பட்டது. ஏசி, டிவி, கார் உள்ளிட்டவற்றுக்கு வரி இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டுள்ளது. டிராக்டர், விவசாய உபகரணங்கள் மீதான ஜிஎஸ்டி வரி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. சாமானிய மக்களுக்கான பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. யூஹெச்டி, பால், ரொட்டி, சப்பாத்தி போன்ற பொருட்கள் மீது வரி கிடையாது. விவசாய உபகரணங்கள் மீதான ஜிஎஸ்டி வரி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. முன்னூற்றி ஐம்பது சிசி இருசக்கர வாகனங்கள், சொகுசு கார்கள் மற்றும் தனியார் பயன்படுத்தும் விமானங்களுக்கு நாற்பது சதவீத ஜிஎஸ்டி வரியும், அனைத்து வாகன மோட்டார் வாகனங்களுக்கு இனி பதினெட்டு சதவீத வரியும் வசூலிக்கப்பட்டது. நொறுக்கு தீனிகள், வெண்ணெய் போன்ற பொருட்கள் மீது தற்போது பதினெட்டு சதவீத வரி வசூலிக்கப்பட்ட நிலையில் இனி பன்னிரெண்டு சதவீதம் வசூலிக்கப்படும். விலை உயரும் பொருட்கள் புகையிலை பொருட்களான பான் மசாலா, குட்கா, சிகரெட், பீடி, ஜர்தா போன்ற புகையிலை பொருட்களுக்கு நாற்பது சதவீத ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டுள்ளது. ஆடம்பரமான கார்கள், வாகனங்களுக்கான ஜிஎஸ்டி வரியும் இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமாக அதிகரித்துள்ளது. அதன்படி இறக்குமதி செய்யப்பட்ட கார்கள், டியூட்டபிள் தனிப்பட்ட பயன்பாட்டுக்கான கார் உள்ளிட்டவற்றுக்கு நாற்பது சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. சர்க்கரை மற்றும் சுவையூட்டப்பட்ட குளிர்பானங்களுக்கு இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமான வரி அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய ஜிஎஸ்டி வரி விகிதமானது வரும் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. அதே போல் தமிழக அரசும் பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசாக ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான நிதி ஆதாரத்தையும் திரட்டும்படி தகவல்கள் வெளியாயிருக்கு.